ஹாய் மக்களே, இன்னைக்கு என்னன்னா நொங்கு கொடுத்துட்ருக்காவ எங்கள் அம்மா வீட்டில இருந்து. அதை வச்சு நொங்கு சர்பத் போட போகிறோம். உங்களை யாருக்கா நொங்கு சர்பத்னா என்னன்னு தெரியுமா? நான் எனக்கே தெரியாது, எப்படியா செய்வோம் நமக்கு தெரிஞ்ச மாதிரி. வாங்க, ஒரு நல்ல கத்தி, நல்லா வெட்டும் இந்த கத்தி, அதனால அதை நம்பி எடுத்திருக்கேன். எப்பா வெட்டி நொறுக்கிட்டேன். கொஞ்சம் கூட நொங்கு வந்து விடக்கூடாது. ம் ம் சரியான டேஸ்ட், இனிப்பாக இருக்கு. எல்லாத்தையும் வெட்டிக்கிடுவோம் வரிசையா. சட்டுன்னு வெட்டுப்படுதப்பா. என் தங்கச்சி நொட்டை விட்டுட்டே இருக்கா அங்கேருந்து. இப்போ இதில் ஒரு சு நொங்கு சூத்தே ஆயிட்டுன்னு நினைக்கிறேன், வடிஞ்சிட்டுன்னு நினைக்கிறேன். அது நல்லா தான் இருக்கு. குடி சிந்திட்டானே, பொங்கிட்டானே ப்ரோ. ம் நல்ல டேஸ்ட்டு.
இவன் நொங்கு சர்பத் போடுறதுங்கிற பேரில் அவ்வளோத்தையும் இவளே தின்னு முடிச்சிருவான்னு நினைக்கிறேன் மக்களே.
சத்தியமான திங்களை அந்த தொழில இருந்தது, அது வேஸ்டாக கூடாதுன்னு நான் தின்னுட்டு இருக்கேன். உடனே வந்துருவாப்பா என் பாப்பா நடிச்சுட்டு. நல்லா ஒரு இதோ கேமரா ஆஃப் பண்ணி தின்னுட்டு பார்த்தீங்களா பேச்சு அவளுக்கு.
இருக்கதே மூணு தான், அதுலேயே நான் ஒன்று கேமரா ஆஃப் பண்ணிட்டு தின்னணும்.
மூணா எது? ஐயா, அப்ப நான் வீடியோ எடுத்து தின்னுருக்கணுமோ? இதுல மொத்தம் மூணு இல்லை, ஒன்று அழுவி போச்சு, ஒன்று நான் தின்னேன், இன்னொன்று காணவே இல்லை. மொத்தத்தையும் கிண்டு கிண்டு கிண்டி தின்னுட்டு.
ஓ நானே
அப்புறம் வேற யாரு?
சரி மக்களே,
சரி இல்லைனாலும் நீ தான் சரி, தான் வேற வழி இல்லை. தின்னது நீ, பார்த்தது நான். இந்த செடி மட்டும் வந்துடக்கூடாது.
பாருங்க மக்களே, நக்கு நக்குன்னு நக்குதா.
அந்த துவப்பா இருக்குங்களா, அது நல்லா இருக்கு.
சரி, நாளைக்கு தான் சர்பத்து கிடைக்கும் நமக்கு.
ஏ இரு, இப்போ பாரு, இப்போ மின்னல் மின்னல் போல வேலை பார்ப்பேன் நான். இப்போ சட்டு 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 சட்டுன்னு.
சரி, அப்படி எவ்வளோதான் எடுத்திருக்கான்னு பார்ப்போம். இது இத்தனோண்டு வச்சு இவ சர்பத் போட்டு தருவா.
ஏ எடுக்காண்டாமப்பா. என் தங்கச்சி எப்படிமா நோகாம நொங்கு திம்பா. ஆ அந்த மொ அந்த வசனம் வந்து நம்மளுக்கு பெர்ஃபெக்டா இருக்கும். எந்த விஷயமா இருக்கட்டும் நோகாம பேரோட இன்னைக்கு கரெக்டாக நொங்குன்னு கிடச்சிட்டு கையில நோகாம நொங்க திங்கலான்னு இப்போ உட்காந்துருக்கா. நான் கிடந்து என்ன
ஐயோ, எனக்கு புகழ்ச்சி பிடிக்காது, புகழாத போனா.
நான் இப்போ அவ்வளோத்தையும் எடுத்து தின்னுட்டு போயிட்டே இருப்பேன், பார்த்துட்டே இரு, புகழ்ந்துதான்.
அட கிறுக்கி, இப்படி எடுக்கக்கூடாது. இந்த இதை இந்த இப்படி வச்சு குத்தி எடு.
சரிங்க சரி, எனக்கு தெரியும் இவளுக்கு ஏதாவது தெரியுதான்னு பார்ப்போமேங்கிறதுக்காக தான்.
பரவாயில்ல, இவ சொன்ன ஐடியா நல்லா தான் இருக்கு. டப்புன்னு வருது. இங்க
பாத்தீங்களா மக்களே,
இவ இவளே ஒரு கல்லாளி. யார் எங்க இருந்தோ காப்பி அடிச்சிருக்கா. எவனும் சொல்லியிருப்பான் போல. கள்ளக்காப்பி கள்ளக்காப்பி யாரோ ஒரு ஆள் பண்ணதை பார்த்துட்டு கள்ளக்காப்பி.
எப்படி அந்த அறிவாது எனக்கு இருக்கலாம்.
நான் பார்க்கல. சரி, நாங்கள் அறிவில்லாத ஆளாவே இருந்துட்டு போறோமே, நீங்க அறிவான ஆளாவே இருந்துட்டு போங்களேன், ஒரு பிரச்சனை கிடையாது.
நொங்க மட்டும் எடு, அந்த அதுக்குள்ள இருக்க வெள்ளையெல்லாம் எடுக்கக்கூடாது.
வெளியே எடுக்கக்கூடாது. அப்புறம் வருதுலா, நீ சொன்னால நான் அறிவில்லாதவல்ல, அப்படிதான் எடுப்பேன். அறிவில்லாதவங்க அப்படிதான் எடுப்பாங்க.
கொண்டா நான் எடுக்கட்டா?
பார்த்துக்கோங்க. எடுக்கியா? அது முடியாது.
நான் வந்து
பக்கனையா பியாச மட்டும் முடியுதுல. எப்படி
நான் சொன்ன அறிவுனாலதான் இப்படிலாம் வருது பாத்தியா?
வந்துட்டு ஏ நீ சொல்ல மட்டும் செஞ்சா போதாது ப்ரோ, களத்துல இறங்கி வேலை பார்க்கணும். இருந்து வாய் சவாடை அடிச்சிட்டு இருந்தா என்ன பண்ணுவீங்க?
அதுக்கு எனக்கு தரமடி.
கரண்டி முடிஞ்சு நிற்கு, கரண்டி சோழிய வரும். முடிஞ்சு எல்லாத்தையும் வெற்றிகரமாக வெட்டி முடிச்சாச்சு. இனிமே இந்த வெள்ளையா இருக்கிறதெல்லாம் ரிமூவ் பண்ணணும்.
சரி கொஞ்சம் நொங்கு தாயேன்,
அக்கு போ.
கொஞ்சோண்டு தாயேன்,
உங்க சர்பத்து போட போற நொங்கு வேண்டாமா?
ஒரு துண்டு
எப்போ மருந்து தேங்காய் திருநாளும் இதான் வேலை. நொங்கு என்ன எடு இதான் வேலை. வர முடியேன்னு நொங்கு வேற கீழே விழுது. தின்னு தொலை போ.
இத்தனோண்டு தரதுக்கு இவ்வளோ பேச்சு மக்களே, பார்த்துக்கோங்க.
ஜூஸ்ல உனக்கு பாதி கட்டுடி.
நொங்கு சாப்பிட்டே கொஞ்ச நாள் ஆயிட்டு பாத்தியா?
கொஞ்ச நாளா எனக்கு நான் வருஷ கணக்காக திங்காம இருக்கேன் நொங்கு.
ம்
போன சீசன் டைம்ல நொங்கு சீசன் டைம்ல அங்கே பெங்களூர்லாம் இருந்தேன். எப்படி திங்க? ஊருக்கு வந்தா என் தம்பி அழகு போல பறிச்சுட்டு வந்துடுவான் நொங்கு எங்கேயாவது போய் எடுத்துட்டு. இப்போ அவன் தான் கொண்டு வந்திருக்கான். ஆனால் நான் கேட்பேன் ஒரு ஒரு வாட்டி பெங்களூர் போயிட்டு வரும்போது, இல்லை போயிட்டு கொஞ்சம் அக்காவுக்கு பயணி வாங்கிட்டு வாழ அப்படி இப்படின்னாக்கி. சரி முந்தின நாள் ராத்திரி சீன் போட்டுருவான். நெட்டு வேணும்ல, நெட்டு கேட்பான், பிச்சை எடுப்பான். நெட்டு கொடுப்பேனா சீன் போட்டு காலையில ஆகட்டும் பே உனக்கு நான் போய் நொங்கு வாங்கிட்டு வந்துருந்தேன், பையன் வாங்கிட்டு வந்ததேம்மா. ஆளை காணாது. சொன்னவன் அணக்கமே இருக்க மாட்டான். மறுநாள் சொன்னா சத்தமே போட மாட்டான். திருப்பி ராத்திரி நெட்டு வேணுமா அப்போ வந்து சீன் போடுவான். நல்லா நடிப்பு போட்டுட்டு போயிடுவான். அழகா வந்துருக்கு.
சீனி இருந்தால் தான் நல்லாயிருக்கும். அதனால் ஒரு ஒரு ஸ்பூன் எனக்கு ஒரு ஸ்பூன், அவளுக்கு ஒரு ஸ்பூன், முடிஞ்சு. ஆளுக்கு ஒரு ஸ்பூன் போட்டாச்சா? முடிஞ்சு. கலக்கு கலக்கு கலக்கு. சீனி கரையுமா?
கரையும் வரலன்னா உன்கிட்ட தான் கேட்பேன்.
கொஞ்சம் தண்ணி ஊற்றி விடுவோம்.
வாங்க, ரெண்டுக்கும் நிறைய வரணுங்களா? யார் கேட்பா நம்மள? நம்ம ராஜ் சர்பத், நன்னாரி சர்பத் வேற ஏற்கனவே தான் இருக்குது. அதனால இப்போ இன்னைக்கு இது மடங்க ஊற்றி விடுவோம். ஊற்றுவோம், ஊற்றிட்டு பார்ப்போம். பத்தலைன்னா திருப்பி ஊற்றிக்கலாம். ம் பார்க்கவே ஒண்டர்ஃபுல்லாக இருக்குடா. இதுக்கு லெமன் ஊற்றணுமா? லெமன் ஊற்றுவாங்கன்னு நினைக்கிறேன். லெமன் இருக்குது, ஆனால்
சரி, செத்தோண்டு ஊற்றுந்தா.
இனிப்பு போடணுமா? லெமன் டேஸ்ட் நீ கொஞ்சம் பாரு. லெமன் நீடு இருந்ததுன்னா லெமன் போட்டுக்கலாம். குடிச்சோ.
ம் வேண்டாம்.
சூப்பராக இருக்குது. லெமன் போட்டால் கொஞ்சம் புளிப்பு டேஸ்ட் கிடைக்கும்னு நினைக்கிறேன்.
லெமன் வேணுமா?
ம்
ம் போதுமா? லெமன் ஊற்றினா
லெமன் போதும்.
போதும் போதும், ரொம்ப புளிப்பாயிரும் வேற.
புளிப்பு போடுனதே நீ தானே, அப்புறம் புளிப்பாயிரும்.
எனக்கு வந்து இந்த கப்பு.
ம் எனக்கு அந்த பெரிய கப்பு.
மா எனக்கு இந்த கப்பு மக்களே.
நீ எவ்வளோ மட்டும் தின்னல. ஆமா, ம் ம்
எங்க அக்காவுக்கு எங்க அக்காவுக்கு இந்த கப்பு.
செருப்பு அந்த கப்பு.
இது எங்க அக்காவுக்கு, இது எனக்கு மக்களே.
நானும் ஊத்துனேன்.
பார்த்துக்கங்க.
சௌரியமா இருக்க. அது பெரிய கப்பா நம்ம மூச்சு முட்டை நீங்க ரொம்ப உரி உரி நொறுக்கு.
சரி, பாவம் பார்த்து இந்த கப்பு கொடுக்கேன்.
ஏன் கப்பங்க அதுக்கு வருதா?
சர்பத்து கிடைக்க போது இப்போ.
இன்னும் செட்டி இது ஊற்றுவோம், வேண்டாம் போதும். கலர் வந்து கம்மியாக இருந்த மாதிரி இருக்கலாம், பரவாயில்ல. நான் ஊற்றுவோம். முதல்ல எனக்கு ஊற்றிடுறேன்.
மக்களே, என் கப்பு இது.
வேண்டாம், முதல்ல இவ்வளோ ஊற்றுவோம்.
நிறச்சி ஊற்றணும்.
ஏய் இருட்டி, முதல்ல எனக்கு நினச்சிக்கிறேன்.
நீ ஃபுல் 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 ஃபுல்.
என்னோட உனக்கு பெரிய கப்பலா?
அங்கே நொங்கங்க ஒழிச்சு வச்சிருக்கா.
With my trick நினச்சிக்க. சிறப்பாக ரெண்டு கிளாஸ் சர்பத் ரெடி பண்ணிட்டோம். என்ன குடிக்க வேண்டியதான். இவளுக்கு எப்படி டேஸ்ட் பார்ப்போம்.
அது எப்படி இருக்கு பார்த்துக்கோங்க மக்களே, ரெண்டுமே ஒன்று தான்.
கலக்கி தான் விட்டேன். I am only கலக்கி தான் விட்டேன்.
இல்லை இல்லை, மக்கள் தான் சாட்சி.
நான் கலக்கி தான் விட்டேன் பாவனா. சரி சரி, அவங்க தந்து வாங்கினு தந்தாச்சு.
ஏ கடவுளே.
சரியா? ஓகே மக்களே, நான் அப்படியே பேசிட்டு இருப்பேன் பேக்ரவுண்ட்லேருந்து. அவளை நான் வீடியோ கட் பண்ணிட்டு கவனிச்சுக்கிட்டேன். சரியா? பாய். நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். டாட்டா. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படியே அந்த பெல் ஐக்கானே கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படின்னா தான் கொஞ்சம் அப்படிதான் டெஸ்ட் ஆகும். அப்படின்னா தான் நம்ம போடுற வீடியோலாம் ரெகுலராக உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்து சேரும். ஓகே மக்களே, பாய். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். டாட்டா. ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். டாட்டா.